ஆ
உங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு போட்டி.
ஆ
யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபா ப்ரைஸ்.
ஆ ஆஷ் காணும் பாய்.
சரியா? ஐயாயிரம் ரூபா காசு உடனே தருவேன்.
சரி சரி, ஓகே.
சரியானே? ரைட், ஓகே. இருங்க.
ஆ இருப்பா.
போட்டிண்டா முக்கியமான போட்டி. சரியா? இது உனக்கு, இது உனக்கு.
ரைட். ஆ சரியா. ஆ
சரியா? இது எனக்கா?
ஆ ரைட்.
ரைட். எனக்கு நீங்கள் தேவையில்ல சோடா, நீங்கள் ரெண்டு பேரும் குடிங்க.
ஆ ஆ ஆ சரி.
சரியா? ஆனால் ஒரு போட்டி வைக்க. சரியா? ரைட். நமக்கு சோடா இல்லை, வெறும் கிளாஸ்.
ஆ ஆ ஆ
நீங்கள் ரெண்டு பேரும் குடிங்க. என்ன போட்டி தெரியுமா? இந்த கிளாஸ் எடுத்து, சரியா, இதில் இப்படி ஊற்றணும்.
ஆ ம் ஆ
ஊற்றி போட்டு நீ வச்சியனே, சரியா? நீ என்ன செய்யணும்? இவர்ற சரிய அளவுக்கே இதில் ஊற்றி வச்சியண்டா உனக்கு ஐயாயிரம் ரூபா. சரியா? அப்படி உங்களுக்கு மூன்று சான்ஸ் இருக்கியா?
ஆ ஆ சரியா.
ரைட், ஓகே. சரியா?
ஆ ஒரு தரத்திலே ஊற்றி வைக்கணும்.
ஒரு ஓ
ரைட். ஊத்துறா.
ஊற்று, பக்கம் ஊற்றணும். ஆ, இது கூட இருக்கியா?
முடியாது.
ஓ சரியா சரியா.
உங்களுக்கு இல்லை. ரைட், ஓகே. இப்போ இது ஒன்றரை சான்ஸா?
ஆ
ரைட், நீ ஊற்று பார்ப்போம். இந்த லெவலுக்கு சரியா ஊற்று பார்ப்போம்.
ஆ ரைட்டா, அப்படி ஊத்துறா.
என்ன அப்படி ஊற்றி வச்சிருக்கியா? இந்த லெவலுக்கு ஊத்தண்டா. இங்கே பார், உன்ட ரெண்டாவது சான்ஸ் முடிச்சு.
நான் எப்படி
சரியா? முதல் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. இந்த கிளாஸ் நிறைஞ்சதில்ல, நான் குடிச்சிட்டு வார்.
ஆ
உச்சவாரி.
ஒரு வாரம் வை. சரியா தம்பி? இப்போ ஒன்றை சான்ஸா?
ஆ ஆ சரி.
ரெண்டாவது சான்ஸ் அது. ரைட், ஓகே. ஊற்று பாப்போம். பாப்போம். எங்க அப்படி குறைச்சி தான் ஊற்றிருக்கியா? சரியா? இது இப்போ ஒன்றை மூன்றாவது சான்ஸ். நேற்று ஒரு சான்ஸ் தந்துனான்டா, இப்போ ரெண்டாவது ஊற்றிட்டா, இது மூன்றாவது சான்ஸ்.
ஓ
இதில் சரியாக ஊற்றிட்டா உனக்கு ஐயாயிரம் ரூபா. சரியா?
சரியா.
ரைட், ஊற்று பாப்போம். மூண்டை மூன்றாவது சான்ஸ் ஊற்று
ம்
பாப்போம்.
சரி, இது கூட இல்லை.
இது கூட இருக்கியா?
ஐயோ,
உன்ட கதை முடிஞ்சு. ரைட், இப்போ உண்ட சான்ஸ்.
ஆ வெயில.
சரியா? ரைட், ஊற்று பாப்போம். அந்த லெவலுக்கு ஊற்று பாப்போம். என்னடாப்பா, உன்ன மூன்றாவது சான்ஸ் முடிச்சு. இங்கே பார்.
ஆ ஆ
சரியா?
ஆ
இங்கே ஐயாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா எனக்கு தான்.
ஆ
தோத்துட்டீங்க ரெண்டு பேரும். சரியா? கொஞ்சம் பொறுவார்,
சோடா.
சோடா குடிக்க
கொஞ்சம் பொறுவார்.
கொஞ்சம் முடிஞ்சு என்ன குடிப்பாங்க.
ரெண்டு இருக்கும், அது அவ்வளோதான் உங்களுக்கு.
ஆ
சரியா? நமக்கு ஐயாயிரம் ரூபா காசு இல்லாமல் ரெண்டு கிளாஸ் சோடா இல்லாமல் குடிங்க.
ம் ம்
என்ன இது?
இதில் ஒரு பழமொழி ஞாபகம் வருதா?
ம்.
ஆ, ஊர் ரெண்டு வட்டா கூத்தாடி கொண்டாட்டம்ன்ற இதுதான். நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடப்பட்டா எனக்கு தலா, அதுதான் அந்த பழமொழி. சரியா?
சரி.
ஒற்றுமையாக இருந்தால் எல்லாத்தையும் எல்லாரும் ஜெயிக்கலாம். ஓகே.
ஓகே.